Once F I R first information report வந்து தாக்கல் செய்திருச்சு, அப்ப செய்யப்பட்டுருச்சு அப்படின்னாலே கதை முடிஞ்சு போச்சு. இதை நீதிமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும். இதுல நிரபராதியோ குற்றவாளியோ இல்ல வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கோ இது எல்லாமே வந்து ஆய்வு செய்யக்கூடிய ஒரு இடத்திலே நீதிமன்றம் இருக்கிறது. ஆக்டிவ் கிறிஸ்டியன் மினிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னா, சர்வசாதாரணமாக இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆர் தகவல்களை தன்னுடைய ஒரு பதிவுல வந்து இவர் எல்லாத்தையுமே சொல்றார். நீதிமன்ற நடைமுறைகளை எடுத்து சொல்றாரு. இது என்ன விஷயம்னு எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டா இது அடுத்தவர்களை பற்றி அவங்க பண்றாங்க போறாங்க வராங்கன்னா அது சட்டம் பார்த்துக்க போது, அவர்கள் தவறு செய்தால் அவர் மீது புகார் கொடுங்க, அவர்கள் கைது செய்யப்படட்டும், அவர்கள் சிறைக்கு அனுப்பப்படட்டும், எல்லாமே பண்ணட்டும். அவன் சரி கிடையாது, நான் தான் உத்தமன், நான் சரி கிடையாது, அவன் தான் உத்தமன் சொல்லிட்டு இங்க ஒரு கலகத்தை ஏற்படுத்தி தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி. ஜான் ஜெபராஜ் சிறைக்கு போகணும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அவர் போயிட்டாரு. புகார் கொடுத்தவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்குள்ள காவல்துறையும் நீதிமன்றமும் இருக்காங்க. இது நீதிமன்றத்துக்கு போயிட்ட ஒரு விஷயம். அவங்க யாரு என்ன ஏதுன்னு சொல்லி அதை ஆராய்ந்து அலசி பார்க்கக்கூடிய நேரம் இது கிடையாது. பரிசுத்த ஆவியில் இட்லி வேகுமான்னு ஒரு பைத்தியக்காரன் போட்டான். அதே போல இவன் கந்தசஷ்டி கவசத்தை வந்து இமிடேட் பண்ணி போடுறாங்க. அந்த பக்கம் கொரோனா டைம்ல வந்து இஸ்லாமியர்கள்னாலதான் கொரோனா பரவுச்சுன்னு ஒரு பைத்தியக்காரன் போட்டான். இப்படி இந்த இதெல்லாம் கோர்வையா கோத்து நம்ம ஒரு மனுவை தாக்கல் பண்ணும்போது இந்த மனு விசாரிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் அதுக்கு தீர்ப்பே வருது. பல கட்டங்களாக இந்த வழக்கு விசாரணைப்பட்டு நான் மனுதாரராக அந்த வழக்குல இருக்கேன். வழக்குல போகும்பொழுது அவங்க சமூக வலைதளங்களை சரியான முறையில் ஹேண்டில் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய கைது நடவடிக்கைக்கு பிறகு என்னெல்லாம் நடந்திருக்குன்னு நம்ம நிறைய வீடியோஸ்ல பார்த்தோம். அது இல்லாம ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு ஆதரவாக ஒரு சிலர் வீடியோ போடுவாங்க, அவருக்கு எதிராக ஒரு சிலர் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, கட்டுரைகள் எழுதுறாங்க, எல்லாமே பண்றாங்க, அது நமக்கு தெரியும். பட் ஆனா ஒரு வழக்கு, ஒரு குற்ற வழக்கு அப்படின்னு வரும் பொழுது அந்த குற்ற வழக்குல ஒரு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் வந்து நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடுறாரு. அவர் வந்து பதிமூன்றாம் தேதி ஜான் ஜெபராஜ் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீதான குற்றச்சாட்டு ஒரு போக்சோ வழக்கு. அந்த போக்சோ வழக்குல கைது செய்யப்பட்ட பிறகு வந்துட்டு அவர் நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு போயிடுறாரு. காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுல அவர் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் வருது. ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அகைன் ஒரு அடுத்த ஒரு பதினைந்து நாட்கள் வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா சிறையில் இருக்க இருக்கணும். அதற்கு பிறகு திருப்பி வழக்கு வரும் பொழுது அந்த பதினஞ்சு நாள் திருப்பி எக்ஸ்டென் எக்ஸ்டென்ஷனுக்காக வரும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று விசியில் அப்பியர் ஆகி பேசிடுவாங்க வீடியோ கான்ஃபரன்ஸில். ஏன்னா வந்தால் ஒரே சலசலப்பாக இருக்கு, ஒரு இந்த பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, ஒரு ஒரு மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்படுது அப்படின்றதுக்காக காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா, சிறையிலிருந்தே விசி மூலியமா, வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா அந்த போக்சோ வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த நீதிபதி முன்னாடி அப்பியர் ஆவாங்க. அப்பியர் ஆகி பேர் என்ன பேர் என்ன டீட்டெயில்ஸ் கேட்டு என்ன பண்ணுவாங்க கேட்டா திருப்பி இன்னொரு பாஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் அப்படின்ற மாதிரி போடுவாங்க. இதுதான் நடைமுறை. அப்ப ஒரு போக்சோ வழக்குல ஒரு குற்றச்சாட்டு எழுகிறது. அந்த குற்றச்சாட்டு எழுகின்ற பொழுது அதை காவல்துறையினிடம் ஒரு புகார் கொடுக்கப்படுகிறது. அந்த புகாரை பார்க்குறாங்க. புகாரை பார்த்து கதை எல்லாத்தையும் எடுக்கும் பொழுது இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, இல்ல இந்த விஷயம் இல்லை, இதுல ஏதோ ஒரு ப்ரெஷர் இருக்கு, அன்டியூ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்கு. உச்சநீதிமன்றம் பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அதை பத்தி நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் அது எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. Once F I R first information report வந்து தாக்கல் செய்திருச்சு, அப்ப செய்யப்பட்டுருச்சு அப்படின்னாலே கதை முடிஞ்சு போச்சு. இதை நீதிமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும். இதுல நிரபராதியோ குற்றவாளியோ இல்ல வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கோ இது எல்லாமே வந்து ஆய்வு செய்யக்கூடிய ஒரு இடத்திலே நீதிமன்றம் இருக்கிறது. அதற்கான ஆவணங்களை, சான்றுகளை, இப்ப குற்றவாளி என்று ஒருத்தரை நம்ம வந்து நீதிமன்றத்துல ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா அதற்கு தேவையான ஆவணங்களை எல்லாத்தையும் நீதிமன்றத்துல கொடுக்கணும். நீதியரசர்கள் அதை பார்த்துக்க போறாங்க. அப்படிதான் ஒரு கிரிமினல் இந்த போக்சோ வழக்கை நம்ம கொண்டு போக முடியும். அது மட்டும் இல்லாம போக்சோ வழக்குன்னு சொல்லி ஒரு சில இதெல்லாம் இருக்கு. செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ என்ன சொல்றதுன்னு கேட்டா, identity of the twenty three ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா விக்டிமுடைய ஐடென்டிட்டி அதை வந்து நம்ம வெளில சொல்லக்கூடாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மீடியா முன்னாடி, மீடியாவோ இல்லை சோசியல் மீடியா டொமைன்லயோ நம்ம வந்து அந்த வழக்கை பற்றி தெரிவிக்க கூடாது அப்படின்றது. பதினாறு ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு சம்பந்தமாக சுதீர்குமார் குப்தா அப்படின்றக்கூடிய deputy secretary to the government of India அவர் வந்து என்ன பண்ணாரா, ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாரு எல்லா மாநில, எப்படி போடுறாங்கன்னா, to the chief secretaries of all the state governments including G N C T D and union territory of Puducherry and Andaman Nicobar ஐலாண்டுன்னு சொல்லி போட்டு என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா தெளிவா ஒரு சப்ஜெக்ட் சொல்றாரு. Writ petition C number five sixty five of two thousand twelve அப்படின்ற ஒரு வழக்குல உச்ச நீதிமன்றம் தெல்ல தெளிவாக என்ன சொல்றாங்கன்னா, no person can print or publish in print, electronic, social media, etcetera the name of the victim or in a remote manner disclose any facts which can lead to the victim being identified and which should make her identity known to the public at large. அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஒரு விஷயத்த சொல்றாங்க, சமூக வலைதளங்களோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துல வந்துட்டு இந்த வழக்கு ஒரு போக்சோ வழக்கு சம்பந்தமா இதே இன்னொரு விஷயம் சொல்றாங்க. என்னென்ன விஷயங்கள், என்னென்ன வழக்குன்னா, F I R relating to the offence under section three seventy six, three seventy six A, three seventy six A B, three seventy six B, three seventy six C, three seventy six D, three seventy six D B, or three seventy six E of I P C and offence under POCSO அப்படின்றாரு. அப்ப இது வந்து இப்ப வந்து உங்களுக்கு வந்து பிஎன்எஸ்ஆ மாறிடுச்சு ஐபிசி. அப்ப த்ரீ செவன்டி சிக்ஸ்ன்றது என்னது? ரேப்பு அந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த போக்சோ வழக்குக்கான எதுவுமே மாத்தல, அப்படியே தான் இருக்கு. அந்த ஒரு வழக்கை வந்து உச்சநீதிமன்றம் விசாரிக்கின்ற பொழுது அந்த வழக்குல தெல்ல தெளிவா சொல்லிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒரு நம் ஒரு நண்பர் ஆக்டிவ் கிறிஸ்டியன் மினிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னா, சர்வசாதாரணமாக இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆர் தகவல்களை தன்னுடைய ஒரு பதிவுல வந்து இவர் எல்லாத்தையுமே சொல்றாரு. நீதிமன்ற நடைமுறைகளை எடுத்து சொல்றாரு, பல விஷயங்களை இவர் சொல்றாரு. இவர் எந்த எதன் அடிப்படையில இதெல்லாம் சொல்றாருன்றது தெரியல. ஏன்னு கேட்டா தெள்ள தெளிவாக உச்ச நீதிமன்றத்தில் பல பல எஃப்ஐஆர் இருக்கு, பல எஃப்ஐஆர் இது மாதிரியான விஷயங்கள், அதாவது one double zero six one double zero six of two thousand டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன். அந்த வழக்கு நம்ம போட்ட வழக்கு. சமூக வலைதளங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுவோம், சமூக வலைதளங்கள்ல ஒரு தனிநபரை பற்றியோ ஒரு மதத்தை பற்றியோ ஒரு சாதியை பற்றியோ பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மனுதாரராக நான் மனுதாரர் அந்த வழக்குல சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பான ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. எல்லா மாவட்ட எஸ்பி அலுவலகங்களிலும் வந்துட்டு ஒரு நாலு பேர் இருப்பாங்க இதை சூப்பர்வைஸ் பண்றதுக்கு சமூக வலைதளங்கள்ல. அதே ஒரு கமிஷனரேட்டா இருந்துச்சுன்னா, ஒரு சிட்டி கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய கமிஷனரேட்டா இருந்தா அங்கேயும் வந்து அதிகாரிகளை நாங்கள் நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓவே பாஸ் பண்ணி அந்த ஜிஓ இன்னைக்கு நடைமுறையில் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர்கள் குற்றவாளியா நிரபராதியா சொல்லிட்டு சேனல்கள்ல வந்துட்டு இவங்க விவாதம் நடத்துவதும், அதே நேரத்துல அந்த வழக்கு சம்பந்தமான தரவுகளை, அந்த வழக்கு சம்பந்தமான முக்கியமான விஷயங்களை, ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா தீர்ப்புலயே கூட இந்த இந்த குறிப்பிட்ட தீர்ப்பு இருக்கு இல்லையா, writ petition C number five sixty five of two thousand டுவெல்ல Nipun Saxena and another versus Union of India and others அப்படின்ற ஒரு வழக்குல தெல்ல தெளிவாக என்ன சொல்றாங்கன்னா, போக்சோ வழக்குல தீர்ப்பு வழங்குகின்ற பொழுது கூட அந்த விக்டிமினுடைய பாதிக்கப்பட்ட நபர்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம இவர் என்ன பண்றாருன்னா, deputy secretary to the government of India Sudhir Kumar Gupta ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தெல்ல தெளிவாக என்ன பண்றாரு, எல்லா பதினாறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எல்லா மாநில அரசாங்கத்துக்கும் யூனியன் யூனியன் டெரிட்டரிக்கும் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாரு. F number two four zero one three of two thousand eight bar two thousand two eight bar two thousand fifteen போட்டு ஒரு விஷயத்தை வந்து ministry of home affairs women safety டிவிஷன்லேருந்து இவங்க பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல்ல தெல்ல தெளிவாக கேஸ் ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா, அந்த கேஸ் ஸ்டேட்டஸ் எடுத்து பப்ளிக் டொமைன், பப்ளிக்னா பொதுமக்கள் பார்வையில பார்க்குற மாதிரி அந்த முதல் தகவல் அறிக்கையினுடைய நம்பர், அந்த முதல் தகவல் அறிக்கையினுடைய நம்பர் அந்த விஷயத்தை வெளிப்படுத்தி ஒரு ஏங்க நான் என்ன சொல்றேன், கைது செய்யப்பட்டாங்க, அவர் பண்ணாரோ பண்ணலையோ ஏதோ ஒரு விஷயம் அங்க வழக்கு பதிவாயிருச்சு. பதிவாயிருச்சு அப்படின்ற பிறகு இதை ஸ்ட்ரெயிட்டா கோர்ட்ல தான் போய் நம்ம பேச முடியும். அவருக்கு ஆதரவாக பலர் போய் வந்துட்டு என்ன பண்றாங்க, புகார் கொடுக்குறாங்க, அவருக்கு ஆதரவாக வந்து பேசுறாங்க, இதெல்லாம் வேற. ஏன்னா ஒருத்தர் வந்துட்டு இன்னும் டவுட் எல்லாருக்கும் தெரியுமான்னு பார்த்தா ஒருத்தர் பத்தி தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் கைது செய்யப்பட்டார், சிறைக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் என்ன அந்த அந்த வழக்கை பத்தி பேசுவதற்கு முக்கியமான தரவுகளை பொது வெளியில வெளியிடக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தை எப்படி ஒரு தனி மனிதராகவோ இல்லை ஒரு யூடியூப் சேனலோ எப்படி இதை செய்ய முடியும்? ஆகவே இந்த ஆக்டிவ் கிறிஸ்டியன் மினிஸ்ட்ரி அப்படின்ற இது என்ன விஷயம்னு எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டா இது அடுத்தவர்களை பற்றி அவங்க பண்றாங்க, போறாங்க, வராங்கன்னா அது சட்டம் பார்த்துக்க போது. அவர்கள் தவறு செய்தால் அவர் மீது புகார் கொடுங்க, அவர்கள் கைது செய்யப்படட்டும், அவர்கள் சிறைக்கு அனுப்பப்படட்டும், எல்லாமே பண்ணட்டும். அவன் சரி கிடையாது, நான் தான் உத்தமன், நான் சரி கிடையாது, அவன் தான் உத்தமன் சொல்லிட்டு இங்க ஒரு கலகத்தை ஏற்படுத்தி தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி. இப்ப பாருங்க, ஒரு வழக்குல ஒரு வழக்குல உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவாக சொல்றாங்க, அதாவது பப்ளிக் டொமைன்ல எதையுமே நீங்க வெளியிடக்கூடாது அப்படின்றாங்க. No person can print or publish in print, electronic, social media etcetera the name of victim or even in a remote manner டிஸ்க்ளோஸ்ன்றாங்க. Any facts or even in a remote manner disclose any facts which can lead to the victim being identified and which should make the uh, make her identity known to the public at large அப்படின்றாங்க. அப்படின்னும் பொழுது இதுல ஜான் ஜெபராஜ் சிறைக்கு போகணும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அவர் போயிட்டாரு. இப்ப அந்த அந்த மனு புகார் கொடுத்தவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்குள்ள காவல்துறையும் நீதிமன்றமும் இருக்காங்க. இது நீதிமன்றத்துக்கு போயிட்ட ஒரு விஷயம். அவங்க யாரு என்ன ஏதுன்னு சொல்லி அதை ஆராய்ந்து அலசி பார்க்கக்கூடிய நேரம் இது கிடையாது. அதே நேரத்துல ஒரு நீதிமன்றமே தீர்ப்பு கொடுக்கும் போது அந்த புகார்தாரர் கொடுத்திருக்கிற தீர்ப்பு, புகார்தாரர் கொடுத்திருக்கிற மனு சட்ட ரீதியாக ட்ரையல் நடத்தி எல்லா விஷயங்களும் வந்து என்னென்னலாம் நம்ம பண்ண வேண்டியது இருக்கோ அதெல்லாம் பண்ணி கடைசி எண்ட் ஆஃப் the டே வந்து ஒரு தீர்ப்புன்னு வரும் பார்த்தீங்களா, அந்த தீர்ப்புல தான் எல்லா விஷயமும் தெரியும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு இவன் பண்ணாரு, போனாரு, வந்தாரு அப்படின்னு சொல்லி இவங்களே பேசிக்கிறதும், வழக்குக்கான முக்கியமான ஆவணம் என்று சொல்லக்கூடிய எஃப்ஐஆரை பற்றியும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய கிரிமினல் எம்பிஸை பற்றியும் எப்படி தனிநபர்கள் வெளியில பேச முடியும், எப்படி அதை விவாதிக்க முடியும், இதை எப்படி சட்டம் அலோவ் பண்ணுதா அப்படின்னு பார்க்கும்போது section twenty three of POCSO act அதை அலோவ் பண்ணல. அதே போல உச்ச நீதிமன்றத்துல இந்த தீர்ப்பு குறிப்பாக வந்து நீங்க Nipun Saxena and another versus Union of India and others அப்படின்ற ஒரு வழக்குல தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எந்த எந்த முறையிலும் அதை வெளியில சொல்லக்கூடாதுன்னும் போது குறிப்பாக பல விஷயங்கள் இன்றைக்கு அந்த குறிப்பிட்ட ஒரு யூடியூப் சேனல் மூலமாக வெளியில வந்திருக்கு. ஆகவே இவர்கள் இவர்கள் காவல்துறையினுடைய ஆட்களோ இல்ல காவல்துறையினுடைய சைபர் விங்கோ இல்ல காவல்துறையினுடைய எந்த ஒரு சபார்டினேட் ஆபீசர்ஸோ கிடையாது. இவர்கள் ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாங்க. யூடியூப் சேனல் தான் அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. அதுக்கு தான் நம்ம ஆர்டர் வாங்கி வச்சிருக்கோம். One double zero three six of two thousand twenty போட்டு அடிச்சு பாருங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு உத்தரவு போட்டு ஒரு ஜிஓவே பாஸ் பண்ணியிருக்கிறான். இதுக்காக பெரிய நீண்ட நெடிய ஒரு பட்டியலே நம்ம கொடுக்குறோம். தொடர்ச்சியாக மதங்கள், அதுவும் வந்து நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு ஒரு பிரச்சனை வந்து கந்த சஷ்டி கவசத்தை சொல்லி ஒரு விஷயம் பண்ணாங்க. அந்த டைம்ல தான் நம்ம ஒரு மனு தாக்கல் பண்றோம். அந்த மனுல என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்துட்டு India is secular state அப்படின்னு சொல்றோம். சொல்லும் பொழுது இங்க பாருங்க, ஒவ்வொரு திசையிலும் ஒவ்வொரு ஒரு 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 மதம் சார்ந்த, அதாவது பரிசுத்த ஆவியில் இட்லி வேகுமான்னு ஒரு பைத்தியக்காரன் போட்டான். அதே போல இவன் கந்த சஷ்டி கவசத்தை வந்து இமிடேட் பண்ணி போடுறாங்க. அந்த பக்கம் கொரோனா டைம்ல வந்து இஸ்லாமியர்கள்னாலதான் கொரோனா பரவச்சுன்னு ஒரு பைத்தியக்காரன் போட்டான். இப்படி இந்த கோ இதெல்லாம் கோர்வையா கோத்து நம்ம ஒரு மனுவை தாக்கல் பண்ணும்போது இந்த மனு விசாரிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் அதுக்கு தீர்ப்பே வருது. பல கட்டங்களாக இந்த வழக்கு விசாரணைப்பட்டு நான் மனுதாரராக அந்த வழக்குல இருக்கேன். வழக்குல போகும்பொழுது அவங்க சமூக வலைதளங்களை சரியான முறையில் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு போக்சோ வழக்கினுடைய முக்கியமான தரவுகள், ஒரு வழக்கினுடைய சார அம்சம், ஒரு வழக்கினுடைய ஜீவனாடி, இன்னைக்கு வழக்கு அந்த வழக்குல வந்து இவர் குற்றவாளியா இல்ல நிரபராதியா அப்படின்றது நீதிமன்றம் சொல்ல போகுது. குற்றவாளியாக இருந்தால் சிறை, அவ்வளவுதான், போயிடுங்க. இல்ல நிரபராதியாக இருந்தால் தீர்ப்புகள், அதாவது எல்லா ஆவணங்கள், சான்று ஆவணங்கள், மருத்துவ சான்றுகள், அப்புறம் வந்து ஸ்டேட்மெண்ட், இது எல்லாத்தையும் பெரியூஸ் பண்ணிட்ட பிறகு நீதிபதி சொல்ல போறாரு. உச்சபட்ச அதிகாரம் அவருடைய கையில இருக்கிறது, அவங்க எடுக்கிறது தான் இன்னைக்கு முடிவு அப்படின்னு இருக்கும் பொழுது தேவையில்லாமல் வழக்கினுடைய ஸ்டேட்டஸ், எஃப்ஐஆர் நம்பரு, இது எல்லாமே ஒரு வீடியோவை தயாரித்து அதுல வந்து எல்லாத்தையும் சொல்லி இருக்கிறதுன்றது சட்டவிரோதமான செயல். ஜான் ஜெபராஜ் அவர்கள் மீது தனிப்பட்ட வன்மத்தால் நடத்தக்கூடிய ஒரு தாக்குதலை தான் பார்க்கப்படுறோம். அவர் த ஆரம்பத்திலிருந்து நம்ம சொல்ற ஒரே பாயிண்ட் தான், அவர் தவறு செய்திருந்தால் அவர் அதான் அவர் தவறு செய்தால் தண்டனை வந்து அவரை வந்து நீதிமன்றம் கொடுக்க போறாங்க. அவர் தவறு செய்யல அப்படின்னா அவர் நிரபராதின்னு ட்ரையல் நடத்தி ட்ரையல்ல முடிவு வரப்போகிறது. இது இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்றோமோ, நம்ம இந்த வழக்கு எஃப்ஐஆர் சார் அம்சத்தை தனி மனிதர்கள் வெளியில பேசக்கூடாது அப்படின்றது வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கிற ஒரு உத்தரவுல தெளிவா இருக்கு. அதே போல இந்தியா முழுவதும் இது வந்து சர்க்குலேட் பண்ணப்பட்டிருக்கு. அதையும் மீறி இன்னைக்கு வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்னா இதை காவல்துறை கண்டுகொள்ளாமல் இருப்பது வேதனை அளிக்கிறது. காவல்துறை உடனே இந்த மாதிரி விஷயத்தை வந்து தடுக்கணும். ஏன்னா இது இன்னொரு விஷயம் கேட்டீங்களா, இது யாரும் போய் வந்து இது பண்ண தேவையில்ல, சூமோட்டோவே வந்து இதுல வந்து இந்த கம்ப்ளைண்ட் எடுக்கலாம், யாரும் போய் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கவே தேவையில்ல. அதாவது in case where the victim is dead or unsound mind, in the name of the victim or her identity should not be disclosed even under the authorization of next of the kin அப்படின்றாங்க. சொந்தக்காரங்க கூட அதை சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதற்கு பிறகு அது அந்த அந்த உத்தரவுல ஒரு சில விஷயங்களை நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். அதே போல தேவைப்படும் பட்சத்துல வந்துட்டு நீதிமன்றத்தை உத்தரவை பெற்று தான் நீங்க அதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அந்த வழக்கினுடைய விஷயத்தை பேச முடியும். All the authority, authorities to which the name of the victim is disclosed by the investigation agency or the court are also duty bound to keep the name and identity of the victim secret and not disclose it in any manner except in the report, which should uh, only be sent in a sealed cover to the investigation agency or the court அப்படின்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு இதை வந்து in case of a minor victim under POCSO, disclosure of their identity can only be permitted by special court if such disclosure is in the interest of child அப்படின்ற மாதிரி தெளிவா சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் பின்பற்றாமல் இன்னைக்கு வந்துட்டு யூடியூப் சேனல்ல வந்து எஃப்ஐஆர் நம்பரை வெளியிடுவது. அதே போல பாருங்க, செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ நான் சொல்றேன். செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ அதாவது page number twenty eight of அந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்துட்டு section twenty three of POCSO contains provision which relate to procedure for media. Uh, it uh, reads as follow. Uh, no person shall make any report, no person shall make any report or present comment on any child from any form of media or studio or photographic facilities without having complete and authentic information, which may have the effect of lowering his reputation or uh, infringing upon his privacy. ஒன்று. ரெண்டாவது, no report in any media shall disclose the identity of a child including his name, address, photography, uh, family details, school, neighborhood or any other the disclosure of the identity. Provided that for reason the, to be recorded in writing, the special court competent to try the case under the Act may permit such disclosure if in its opinion such disclosure is in the interest of the child. குழந்தையோட நலனுக்கு தேவைப்பட்டிருந்தால் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு பெற்று அதை வந்து இது பண்ணிருக்க பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. The publisher or owner of the media or studio or photograph facility shall be jointly and severally liable for the acts and omission of his employee அப்படின்னு சொல்லி இந்த வழக்குல தெல்ல தெளிவாக சொல்றாங்க. அதே போல நாலு, அதாவது இருபத்தி மூணு நாலு POCSO Act. Any person who contravenes the provision of subsection one or subsection two shall be liable to be punished with the imprisonment of either description for a period which shall not be less than six months but may extend to one year or fine or with fine with both அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் இவ்வளவு சீரியஸா அவ்வளோ டைட்டா வந்து ஒரு நீதிமன்றம் இவ்வளவு எல்லாத்தையும் படிச்சிருக்காங்களே, படிச்சு இவ்வளவு விஷயங்களை அவங்க கொண்டு கொண்டு வந்திருக்கும் போது அசால்ட்டா ஜஸ்ட் லைக் that ரோட்ல ஒரு வீடியோ போட்டு போயிட்டா அந்த வாழ்க்கை, அந்த வழக்குல வந்து ரெண்டு பேர் இப்ப வந்து சிக்கிட்டு இருக்காங்க. மனுதாரரும் சிக்கிறாரு, அக்யூஸ்டாவும் இருக்கிறவரும் சிக்கியிருக்காங்க. அவங்களுடைய வலி, வேதனை, அவங்களுடைய ஆஹ், கஷ்டம், இது எல்லாமே எங்கன்னு தெரியுமா? அந்த இடத்துல இருக்கும்போது தான் தெரியும். ஏன்னா இந்த வழக்கை பொறுத்தவரையில இந்த வழக்குல உண்மையான குற்றவாளிகள் தப்பிக்க கூடாது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அது யாரா இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், அவர்கள் தவறு செய்திருந்தால் அவர்கள் தண்டனைக்குள்ளானவர்கள். அதை யாரையுமே நம்ம சப்போர்ட் பண்ண போறதில்ல. எத்தனையோ வழக்குகள், பொதுநல வழக்குகள், எத்தனையோ வந்து சமூக நீதிக்கான விஷயங்கள்ல நம்ம தொடர்ந்து நிக்கிறோம், தொடர்ந்து பயணிக்கிறோம். எவ்வளோ பேரை பார்த்துட்டோம், எவ்வளோ வந்து பிரச்சனைகளையும் நம்ம ஃபேஸ் பண்ணியாச்சு. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு இந்த வழக்கினுடைய என்ன சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா, உயிர் நாடியாக இருக்கக்கூடிய எஃப்ஐஆரை பற்றி, வழக்கினுடைய தரவுகளை பற்றி இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல பேசும் பொழுது அவை வந்து என்னன்னு கேட்டா இந்த வழக்கை சீர்குலைத்து விடும். அதாவது குற்றவாளினா குற்றவாளி, நிரபராதினா நிரபராதி, ரெண்டு ஆப்ஷன் தான். எண்ட் ஆஃப் the டே இது ரெண்டு தான் கிடைக்க போகுது, இதுல ஏதோ ஒன்று தான் கிடைக்க போகுது. அப்படி இருக்கும்போது அந்த வழக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயத்தை வெளியில சொல்லும் பொழுது மனுதாரருக்கும், அதாவது புகார்தாரருக்கும் அது வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்துகிறது, சிறையில் இருக்கக்கூடிய நபருக்கும் அது வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்துகிறது. ஆக ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி தான் இந்த வழக்கை கொண்டு போக முடியும். அப்படி இருக்கும் பொழுது மூன்றாம் நகர நபராக இன்றைக்கு இந்த யூடியூப் சேனல்கள்ல எஃப்ஐஆர் பேரை போடுவது, ரோட்ல நின்று பைக்ல வீடியோ எடுத்து போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் போட்டு ஒரு பெரிய பெரிய சாதனை செய்து விட்டது போல ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறார். காவல்துறை இந்த வீடியோ பதிவுகளை, இந்த நான் இப்போ நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிற அந்த சேனல்ல இருக்கக்கூடிய அந்த வீடியோ பதிவுகளை பார்வையிடணும். பார்வையிட்டு இதற்கான நடவடிக்கை சுமோட்டாவே எடுக்கலாம்னு சொல்லுங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து சுமோட்டாவே என்ன ஒன்றும் வந்து இப்போ மனுதாரரை புகார்தாரர் வர வேண்டிய அவசியம் கிடையாது. சுமோட்டாவே இதை நீங்க கேள்விப்பட்டா எடுக்கலாம்னு சொல்லுங்க. ஆகவே இந்த மீது நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்தாக வேண்டும். ஏன்னு கேட்டா நீதிமன்றம் விசாரித்து கொண்டிருக்கும் போது இங்க தனியா ஒருத்தர் ட்ராக் ஓட்டிக்கிட்டு இருக்காரு, தனியா ஒருத்தர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா கேஸ் ஸ்டேட்டஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டாரு. இது இதா இருக்குமோ அது அதா இருக்குமோ, கூட்டு பாலியலா கூட்டாத பாலியலா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த பாலியலா இருந்தாலும் நீதிமன்றம் பார்க்க போறது. நீங்க என்ன கூட்டுற பாலியல் கூட்டாத பாலியல்னு ஒரு ஆராய்ச்சி பண்றது? உங்களுடைய லிமிட்டு அவ்வளவுதான். அந்த லிமிட்டோட இருந்துக்கணுமே தவிர அதை தாண்டி போகின்ற பொழுது காவல்துறையும் நீதிமன்றமும் சட்டமும் வந்து பார்த்து கொண்டு சும்மா இருக்க போறது இல்லை. இதுல வந்து அங்க தவறு நடந்திருந்தால் நல்ல ஒரு பாயிண்ட் ஆரம்பத்திலிருந்து அதுதான் நம்ம சொல்றோம். பைத்தியகார்த்தனமா அது என்னன்றது புரியாம பேசக்கூடாது. ஆஹ் தவறு நடக்கும் நடந்திருக்கிற பட்சத்துல அது எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் அவன் விட போறது இல்லை நீதிமன்றம். அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. எத்தனையோ வழக்கு நம்ம பார்த்துட்டோம். அதே நேரத்துல ரெண்டு ரெண்டு விஷயம் தான். எண்ட் ஆஃப் the டே ஒண்ணு கன்விக்ஷன் இல்லாட்டி அக்யூட்டல். அப்படி இருக்கும்பொழுது அது நீதிமன்றத்தில் நம்ம ஸ்பெஷல் கோர்ட்ல இருக்கு. அங்க ஏதோ ஒரு விஷயம் ஆச்சுன்னா அடுத்து அப்படியே ஹைகோர்ட் வரும், அப்படி போவோம், சுப்ரீம் கோர்ட் வரையும் இந்த கதை போக வேண்டியது இருக்கு. அந்த சூழல்ல இன்னைக்கு வந்து சும்மா உட்காந்து நடு ரோட்ல உட்காந்துட்டு வீடியோ எடுத்து போடுறது, நடு ரோட்ல உட்காந்துட்டு கேஸ் ஃபைலிங் நம்பர் என்னன்னு தெரியல, ஃபில்லிங் நம்பர்ன்றது, இதெல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனமான ஒரு செயலாக இருக்கிறது. இது காவல்துறை மிக தீவிரமாக இதை விசாரித்து இந்த வழக்கை காவல்துறை கையில் எடுக்க வேண்டும். சுமோட்டோவாக உச்ச நீதிமன்றத்தினோட நான் வேணா சொல்லட்டுமா கேஸ் நம்பரை பார்த்துக்கோங்க. உச்ச நீதிமன்றம் வந்துட்டு writ petition number C criminal number five sixty five two thousand twelve Nipun Saxena and another's versus Union of India and others. அந்த ஜட்ஜ்மெண்ட் எடுத்து படிங்க. அதுல வந்து எஃப்ஐஆர் நம்பரை சொல்லலாமா? அதே நேரத்தில் ஒரு போக்சோ வழக்கை நீங்க தனிப்பட்ட முறையில் போக்சோ வழக்குல வந்துட்டு இவர் தான் கூட்டம் நீங்க எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவீங்க? அதே போல என்னன்னு கேட்டீங்கன்னா இப்படியேப்பட்ட விஷயங்கள்லாம், அதாவது அவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, என்ன ஈவன் இன் ரிமோட் மேனர் அப்படின்றாங்க தீர்ப்புல. ரிமோட் மேனர்ல கூட நீங்க வெளியில டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடாதுன்னு. அப்ப டிஸ்க்ளோஸ் பண்ணியிருக்கிற நபர்களை கண்டறிய வேண்டும். நான் அந்த யூடியூப் சேனல்களை கண்டறிந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.